எப்பவுமே இந்த சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் இருக்கு. குறிப்பாக இப்போ தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஜேர்னர் ஆஃப் படம் ஏதோ ஒன்று சூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வரக்கூடிய படங்கள் எல்லாமே அதே ஜேர்னரில் இருக்கும். இப்படி நம்ம இந்த ஹாரர் படம் ஒன்று ரிலீஸ் ஆனால் அந்த வருஷம் ஃபுல்லாக எக்கச்சக்கமான ஹாரர் படம் ரிலீஸ் ஆகும். ஆனால் அந்த ஹாரர் படம் ஹிட்டாக இருந்தால் மட்டும்தான் அதுக்கேற்ற மாதிரியான சீரீஸாகவே வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பணக்காரங்க சம்மந்தப்பட்ட ஒரு படம் அப்படின்னா அப்படியே ரிச் மேனாகவே படங்களை ரிலீஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே ஆஸ் பர் the trend அப்படின்னு சொல்லலாம். எந்த வருஷம் எந்த ட்ரெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுது அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி இந்த வருஷம் is for குடும்பம்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஃபேமிலி ரெலவெண்ட்டான மூவிஸ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு கதைக்களத்தில் ஃபேமிலியை ஒரு பார்ட்டாக பிட்டாக காட்டுறது உண்டு. ஆனால் ஃபேமிலியை வச்சே ஒரு கதையை ரன் பண்ணுறது அப்படின்றதுலாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சுப்பா, அந்த காலத்தில் பார்த்ததுப்பா நாங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் அதை போக்குற மாதிரியே வந்த திரைப்படங்களான குடும்பஸ்தனாக இருக்கட்டும், அப்புறமா டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், மாமன் திரைப்படமாக இருக்கட்டும், இது எல்லாமே ஓரளவுக்கு நம்ம யூஸ்வலாக பார்த்துட்டு இருந்த அந்த பேட்டர்னை பிரேக் பண்ணி பழைய வேர்ஷன்ஸை கொண்டு வந்த திரைப்படங்களாக தான் பார்க்கப்படுது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியே இப்போது 3 BHK அப்படின்ற ஒரு திரைப்படம் ஸ்ரீ கணேஷோடைய இயக்கத்தில் சரத்குமார், சித்தார்த்னு நிறைய நடிகர்கள் சேர்ந்து நடித்து ரிலீஸ் ஆக காத்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம சொன்ன மாதிரியே அந்த ஜேர்னரில் ஃபேமிலி ரிலவெண்ட்டான ஒரு ஸ்டோரி அண்ட் ஒருத்தன் ஸ்ட்ரகிள் பண்ணி கஷ்டப்பட்டு அந்த வாழ்க்கையில் முன்னேறுறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நிறைய பேரோட ரிலேட் பண்ணிக்க முடியுதா என்னன்னு தெரியல. அதுக்கேற்ற மாதிரியான கதைக்களமாக தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜேர்னர்லாம் பற்றி பேசிட்டு இருக்கும்போது டிவோஷனல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்பவுமே இந்த சரஸ்வதி சபதமாக இருக்கட்டும், திருவிளையாடலாக இருக்கட்டும், இதெல்லாமே காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பொக்கிஷங்கள் தமிழ் சினிமாவோடது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நவீன சரஸ்வதி சபதம் அப்படின்னு சொல்லி அந்த ரேஞ்சையே மாற்றி விட்டு அதுக்கப்புறம் கடவுளை காட்டுறதெல்லாமே ஒரு காமெடி கடவுளாவே காட்டிட்டு இருந்தாங்க. இது என்னதான் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு சொன்னாலும் நம்ம அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியான விஷயங்களா பார்த்துருக்கோம். படங்கள்லையும் சரி, இல்லை முன்னாடி எடுத்த படங்கள்லையும் சரி, ரியலிஸ்டிக்காக அப்படியே கடவுள் இப்படி தான் இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி நமக்குள்ள ஒரு கற்பனையை உருவாக்குன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட உருவங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த சிவாஜி கணேசன் அவரெல்லாம் நம்ம அப்படி பார்த்துருக்கோம், சிவனா பார்த்துருக்கோம்னா அப்படியே உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி டிவோஷனலான திரைப்படங்கள்லாம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்ற மாதிரியான ஒரு வருத்தம் இருக்கும். அப்படிப்பட்ட படங்களும் வரது கிடையாது. ஏதாவது ஒரு பேன் இண்டியா படம் எடுத்தால் கூட அதை ஹிஸ்டரியோட கனெக்ட் பண்ணும்போது ஏதாவது ஒரு சிஜி கிராஃபிக்ஸ் இதன் மூலியமா அங்கங்க கடவுளுடைய ரிசம்பிளன்ஸை வச்சு மட்டுமே எடுப்பாங்களே தவிர்த்து முழுமையான ஒரு கடவுள் படமா இருக்கிறது இல்லைன்றது ஒரு வருத்தம் தான். இப்போ இந்த அரண்மனை 4 எடுத்துக்கோங்க, அம்மன் இருக்காங்க, அம்மனால அந்த தீய சக்திகளை அழிக்க முடியும் அப்படின்ற மாதிரி கதையை கொண்டு போயிருப்பாங்க. ஆனாலும் அது ஒரு பேய் படம் தானே. ஆனால் முழுக்க முழுக்க ஒரு அம்மன் திரைப்படமாவோ முழுக்க முழுக்க ஒரு கடவுள் சார்ந்த திரைப்படமாவோ வரலன்ற மாதிரி ஒரு ஏக்கம் இருந்துச்சு. ஜூனியர் என்டிஆர், நமக்கு என்டிஆர் தெரியும், அவர் போடாத கதாபாத்திரங்களா அப்படின்னு இருக்கும். ஆனால் ஜூனியர் என்டிஆர்னு வரும்போது இவர் வெறும் மாஸ் திரைப்படங்கள் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும் இப்போ அவர் மேலே ஒரு கோணம் இருக்கு. வார் 2 திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. அது இல்லாமல் இப்போ மறுபடியும் அவருக்கான தனிப்பட்ட ஒரு திரைப்படமும் உருவாகிட்டு இருக்கு. பிரசாந்த் நீலோட இணைஞ்சு பணியாற்றிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சதுதான். இவர் முருகனுடைய கதையில நடிக்க போறதா சொல்றாங்க. ஜூனியர் என்டிஆர் முருகனுடைய வேடத்துல நடிக்க போறதா சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு அப்டேட் வந்து ஒரு சிறப்பான அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா யாருமே இப்படி ஒரு கேரக்டரிஸ்டிக்கா உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா ஜூனியர் என்டிஆருக்கு இது ஆசையாவே தான் இருந்திருக்கு. நம்ம எப்படி இங்க முருகர் அப்படின்னு சொல்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தெலுங்குல நிறைய கார்த்திகேயா அப்படின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு பேர்ல சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ முருகரை வச்சு ஒரு திரைப்படம் எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே கதைக்களம் உருவாக்கிட்டு இருக்கான். அதுல கண்டிப்பா ஜூனியர் என்டிஆர் தான் முருகரா நடிக்க போறாங்க அப்படின்றதையும் உறுதியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் அபிஷியல் அப்டேட் வரல, வெயிட் பண்ணலாம். 2012 ரிலீஸ் ஆன போடா போடி படம் மூலியமா varalakshmi Sarathkumar திரையுலகத்துக்கு அறிமுகமானாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இப்போ வரு அவர்களை பற்றி சொல்லணும்னா நிறைய திரைப்படங்கள் அடுத்தடுத்து நடிக்கிறாங்க. நமக்கு ஒரு படம் வேணும்னு நினச்சிட்டு வச்சுக்கோங்க, அதுக்கு பின்னாடி நம்ம ஓடணும் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்முடைய சிந்தனை பூரா அங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வெர்டிக்ட் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் என்னதான் தமிழ் படமாக இருந்தாலும் எங்கேயா ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல தமிழ் பேசுவாங்களே தவிர்த்து இந்த ஜட்ஜ்மெண்ட் கேஸ் எல்லாமே இங்கிலீஷ்லேயே தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு இங்கிலீஷ் படம் பண்ணதுக்கு அப்புறமா அது தமிழ் சார்ந்த டைரக்டராக இருந்தாலுமே ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு இங்கிலீஷ் படமாக தான் அந்த படத்தையே கன்சிடர் பண்ண முடியும். ஆனால் அதுக்கப்புறமா அவங்களுக்கு பாருங்க ஹாலிவுட்லேயே நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. ஸோ ஹாலிவுட் திரைப்படம் இப்போ பண்ணுறாங்க. பிரிட்டிஷ் நடிகரான ஜெர்மியோட இணைஞ்சு இப்போ இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க வரும். ஆல்மோஸ்ட் அவங்களுமே எப்பவுமே சொல்கிற ஒரு விஷயம் தான், லயன் கிங் ஜெர்மியோடைய வாய்ஸ் அண்ட் அந்த டயலாக்ஸ் எல்லாமே எனக்கு இன்னும் மனப்படமாக இருக்குது, அந்த அளவுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். இப்போ அவங்களோட சேர்ந்து நான் நடிக்க போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரிசானா அ கேஜ் பேர்ட் அப்படின்றதான் இந்த படத்துடைய டைட்டில். படத்துடைய ஷூட்டிங்கும் சீக்கிரமாக ஆரம்பிக்க போறாங்க. ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால இந்த படம் மூலியமா வரும் இப்போ ஹாலிவுட்ல அறிமுகமாகறாங்க. சர்தார் 2, வா வாதியாரே இந்த படங்களுக்கு அப்புறமா கார்த்தியோட இணைஞ்சு என்ன திரைப்படம் எந்த இயக்குனர் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி தான் டானாக்காரன் திரைப்படத்தோடைய இயக்குனரான நல்ல நடிகரான தமிழ் படத்தை இயக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. ஏன்னா ரொம்ப ராசியான ஒருத்தர் அப்படின்னு சொல்லி விட்டவே மாட்டாங்கப்பா. இந்த திரைப்படத்துடைய கதைக்கெல்லாம் பார்த்தோம்னா 1960களில் கடல் கொள்ளையர்களை பேஸ் பண்ணி எடுக்கப்படக்கூடிய ஒரு திரைப்படமா இந்த படம் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா எப்பவுமே ஒரு படம் ஹிட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா யாரோ ஒருத்தங்க அதுல கேமியோ வந்தே ஆகணும்ப்பா, அதுவும் அதர் லாங்குவேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. அதுக்கு ஏற்ற மாதிரியே இந்த திரைப்படத்துல Nani ஒரு கேமியோ ரோல் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடல் கொள்ளையர்களாக ரெண்டு பேரும் நடிக்க போறாங்க. அண்ட் அதுக்கு ஆப்போனண்ட் அண்ட் வில்லனா இருக்க போறாரா, இல்லை கூடவே சுத்தக்கூடிய ஒரு நண்பனா, இல்லை தேவைப்படுற நேரம் மட்டும் வரக்கூடிய ஒரு நண்பனா இருக்க போறாரா அப்படின்றதெல்லாம் கதைகள் போக போக தான் நமக்கே புரியும். நாட்கள் ஆக ஆக தான் என்ன மாதிரியான கேரக்டர்னு ஏதாவது லீக் ஆனால் நமக்கு தெரியுன்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் நான் இதில் நடிக்க போகிறது மட்டும் ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆகி போச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த திரைப்படமும் ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளாம் வரிசையாக ஹிட் திரைப்படங்கள் மட்டுமே தான் கார்த்தியோடைய நடிப்பில் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்க. நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.